ஹாய், ஹலோ, வணக்கம் வியூவர்ஸ். தங்களை அன்புடன் அழைக்கிறது Thuvetha media. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு டிஎன்பிஎஸ்சியில் யூனிட் சிக்ஸில் இருக்கக்கூடிய விடுதலை போராட்டத்தில் பெண்களின் பங்கை பற்றி பார்க்க போகிறோம். ஸ்கூல் புக்கில் இல்லாத அஹ், பெண்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
அம்மா.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி This video sponsored by BuyMote online shopping. நாம் ஆன்லைனில் தான் ஷாப்பிங் அதிகமாக பண்ணுறோம். மற்ற ஆன்லைன் ஷாப்பிங்க்கும் buymote ஆன்லைன் ஷாப்பிங்க்கும் ஷாப்பிங் பண்ணி பாருங்கள். இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஸ் அமௌண்ட்டு வேல்யூவை தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். இங்கே வாங்குகிற பைமோட்டில் வாங்கக்கூடிய பொருட்கள்லாம் குவாலிட்டியாக, ஒர்த்தபுளாக, பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்குது. செக் பண்ணி வாங்கிக்கோங்க. கம்மி ப்ரைஸ்லேருந்து ஹையர் ப்ரைஸ் வரைக்கும் உங்களுக்கு பைமோட்டில் கிடைக்கிது. விசிட் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் முதல்ல பார்க்கக்கூடிய பெண்மணி வந்து ருக்மணி லட்சுமிபதி. இவங்களை பற்றி பார்க்க போகிறோம். இவங்க ஸ்கூல் புக்கில் டென்த்தில் வேதாரண்ய சத்தியாகிரகாவில் இவங்க பங்கு பெற்று அபராதம் கட்டினாங்க அப்படிங்கிறத நம்ம ஸ்கூல் புக்கில் பார்க்க முடியும். அது நிறைய கொஸ்டின்ஸ்லையும் கேட்டிருக்காங்க. இப்போ அவங்கள பற்றின டீட்டெயில்ஸு பார்ப்போம். இவங்க ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ரெண்டில் சென்னையில் பிறந்திருக்காங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் பாரிஸில் நடந்த அகில உலக பெண்கள் வாக்குரிமை மாநாடு இந்தியாவோட பிரதிநிதியாக கலந்துருக்காங்க. அதுக்கப்புறம் நீல் சிலை அகற்றும் போராட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் நடந்துச்சு. அப்பையில் வந்து யார் முதலமைச்சராக இருந்தாங்கன்னா ராஜாஜி இருந்தாங்க. அந்த நீலுங்கிறவர் யாருன்னா மெட்ராஸ் ரெஜிமெண்ட் படைப்பிரிவு தளபதி தான் அவர். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழில் பெருங்கலகம் நடந்துச்சுல, அப்பையில் அதை யார் நல்லா ஒடுக்குறாங்க அப்படின்னு வந்து அவங்களுக்கு சென்னை மவுண்ட் ரோட்டில் நீல் அப்படிங்கிறவருக்கு சிலை வச்சுருந்தாங்க. அதை வந்து நீக்கிறதுக்காண்டி அந்த மாநாட்டில் இவங்க கலந்துக்கிட்டாங்க, அந்த போராட்டத்தில் கலந்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்போதில் சைமன் தூதுக்குழு வந்து இங்கே சென்னைக்கு வருகை தந்துச்சு. அப்பையில் தீர சத்தியமூர்த்தி வந்து அந்த தலைமை தாங்கினாங்க. அதில் ருக்மணி லட்சுமி தேவி அவங்க கலந்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து சட்ட மறுப்பு இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் ராஜாஜி தலைமையில் வேதாரண்யம், அதாவது திருச்சி டு வேதாரண்யம் வந்து நடந்து போனாங்க. அதில் கலந்துக்கிட்டாங்க. கலந்துக்கிட்டது மட்டும் இல்லாமல் தஞ்சாவூர் தஞ்சாவூர் மாவட்ட கலெக்டர் இருக்காங்கல்ல, அவங்க ஒரு எதிர்ப்பு தெரிவித்தாங்க. இவங்க வந்து ஃபைன் கட்டினாங்க. அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் முதல் முதல்ல தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற பெண் உறுப்பினர் ருக்மணி லட்சுமிபதி. நம்ம ஏற்கனவே படிச்சிருப்போம்.
சட்டமன்ற மேலவை பெண் உறுப்பினர் அப்படின்னு கேட்டோம்னா அன்னி பெசன்ட் அம்மையாரை சொல்லணும். இவங்க சட்டமன்ற பெண் உறுப்பினர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில். அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் ராஜாஜி அவங்க வந்து முதலமைச்சராக இருக்கப்ப இவங்க துணை சபாநாயகராக இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் டி பிரகாசம் அவங்க வந்து முதலமைச்சராக இருக்கப்ப இவங்க சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் மத்திய அரசு இவங்களுக்கு வந்து அஞ்சல் தலை வெளியிட்டிருக்கு. அதுக்கப்புறம் சென்னை எக்மோர் அப்படிங்கிற இடத்த மார்ஷல் சாலைங்கிறத பெயர் மாற்றி ருக்மணி லட்சுமிபதி சாலைன்னு பெயர் மாற்றிருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.